சம்பந்தம் இல்லாதவர்களை எல்லாம் உங்களுக்கு எதிராக ஆர்வப்படுத்தும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் ஒரு நண்பர் நல்லா நகைச்சுவையா பேசுறீங்க. இந்த நகைச்சுவை உங்களுக்கு அவருக்கு மத்தியில இருந்தா யாரையும் ஆர்வப்படுத்தாது, அது உங்க ரெண்டு பேரோட முடிஞ்சிடும். நீங்க கண்ட இடத்துல எல்லாம் நகைச்சுவை செய்யக்கூடியவராக இருந்தா சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் உங்களை மதிச்சுக்கிட்டு இருப்பாரு. இவர் அவரோட பழகுற பழக்கத்தை பார்த்து இவர் என்ன செஞ்சிருவாரு, அவரும் ஆரம்பிச்சிருவாரு. ஆரம்பிச்சு இவரை ஒன்றுமே இல்லாதவராக ஆக்கிடுவார் அவர். ஏன்? நீங்க ரெண்டு பேரும் புரிஞ்சு நகைச்சுவை பண்றீங்க, ஆனா பக்கத்துல உள்ளவருக்கு நீங்க யாருன்னு தெரியாது. அவர் என்ன நகைச்சுவை பண்றாரு அதை வச்சு இந்த ஆள்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நம்மளும் சேர்ந்து என்ன செய்யலாம் சொல்லலாம். மட்டும் அவர் அறிவில்லாதவராக இருந்தால் அல்லது கொஞ்சம் விளப்பம் இல்லாதவராக இருந்தால் உங்களுக்கு எதிராக நீங்க மனவேதனைப்படுகின்ற நிலைமை உண்டாகும். என்ன நிலைமை உண்டாகும்? என்னை போட்டு இப்படி ஒரு லெவலுக்கு ஆக்கிட்டானே என்று உண்டாகும். நீங்க வெளிப்படையா பேசினா சொல்லிடுவீங்க, இல்லைன்னா என்ன நடக்கும்? யாரோட வெறுப்பு உண்டாகும்? நண்பரோடு என்ன செய்யும்? வெறுப்பு உண்டாகும். சம்பந்தமே இடத்துல உதாரணமாக ஒரு தலைவர், ஒரு தலைவராக இருக்கிற முக்கியமான இடத்துல தலைவராக இருக்கிறார். அவருக்கு 4 நண்பர் இருப்பார். அந்த 4 நண்பர்கள் அவரோட மிகவும் நகைச்சுவையா பேசக்கூடியவராக இருப்பார்கள். இந்த நகைச்சுவை உணர்வு அவர்களோட வைக்காம பகிரங்கமா ஒரு இடத்துல சாதாரணமா ஒரு மனிதர் வந்துட்டு இருக்கிறார், என்ன செய்யறாரு, அவரை நகைச்சுவை அடிச்சு நீங்க வீட்டுல நடந்தது நம்மளுக்கு தெரியாதா, அங்க நடந்தது தெரியாதான்னு உள்ள எல்லா வீக்கம் என்ன செய்து போட்டு அந்த இடத்துல உடைச்சா கேட்டிருக்கிறோம், பேசாம இருப்பான் சிரிச்சுக்கிண்டு. அதுக்கு பிறகு அவரும் சேர்ந்து என்ன செய்வான், எங்கேயாவது ரோட்ல ஒரு இடத்துல போயிரு டைம்ல இந்த ஆள் சத்தம் போட்டு அன்னைக்கு அப்படி என்றாருன்னு வைங்களே, என்னடா இவன் சத்தம் போடுறான், யார் காரணம்? அவர் தான். உங்களோட இடம் எந்த இடத்துல உங்களுக்கு நீங்க எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கணுமோ அந்த ஸ்டேட்டஸ் என்ன செஞ்சிடும், போயிடும், பெருமதி இல்லாம போயிடும். நீங்க ஒரு பெரிய ஒரு வேலை மன உணர்வோட செய்வீங்க, பெருமதி இல்லாம போயிரும். உங்களை சாதாரணவர்களும் எதிர்க்கக்கூடிய அல்லது கணக்கெடுக்காத இடத்துக்கு என்ன செஞ்சிடும், கொண்டு வந்து விடும். இது மிகவும் கவனம். நான்காவது என்ன தெரியுமா? நல்ல நண்பர்களை இழக்க செய்யும், நீங்களும் ஒதுங்க செய்யும். நல்ல நண்பர்களை இழக்க செய்யும், நீங்களும் ஒதுங்க செய்யும். நீங்க பாருங்க பாப்போம், முக்கியமான தவ்வாவுடைய மசூராக்கள் அதுல எல்லாம் இந்த நகைச்சுவை சர்வ சாதாரணமாக போகும். சர்வ சாதாரணமாய் போய் சீரியஸான இடங்கள் அந்த மாதிரி நகைச்சுவை சொன்னீங்கன்னு வைங்களே, பாதிக்கும் உள்ளத்தை. உள்ளத்தை என்ன செய்யும்? பாதிக்கும். காட்டிக்கொள்ள மாட்டார்கள், அதை மூடிக்கொள்வார்கள். இன்றைக்கு தவ்வா களத்தில் திடீர்னு ஒருவர் வராமல் இருப்பதற்கான காரணங்கள் அதான். ஃபர்ஸ்ட் 50 பேர் இருப்பாங்க, 4 பேர் வரமாட்டாங்க திடீர்னு. என்ன காரணம்? உங்களோட தவா நீங்க செய்யுங்க, அல்லாவுக்கு நான் என்னடா என்ன பிளவு, இவங்க இங்க விளக்கம் சொல்லுவாங்க என்ன தெரியுமா, அங்க என்ன குர்ஆன் செருப்பெல்லாம் நடக்கிறோம், வேற என்ன பிரச்சனைக்கு எங்களை. ஆனா சொல்லிக்கொள்ள விரும்ப மாட்டாங்க, சொல்ல இயலாம இருக்கும், சொல்லிக்கொள்ள விரும்ப மாட்டார்கள், சொல்ல இயலாம இருக்கும். நகைச்சுவை, எதுக்கு எடுத்தாலும் நகைச்சுவை. நம்ம ஒரு மசூரா அழைக்கிறோமா நகைச்சுவை, ஒரு நல்ல முக்கியமான இடத்துல இருக்கிறோமா நகைச்சுவை, இபாதத்துல இருக்கிறோமா நகைச்சுவை, குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறோமா நகைச்சுவை. ஒரு ஆள் 2 பக்கம் 3 பக்கம் இன்றைக்கு மட்டும்தான் அவ்வளவுதான் ஆவணை போட்டு ஒருத்தன் 2 பக்கம் வளமையா ஓதிட்டு இருந்தவன் இன்றைக்கு நான் 3 பக்கம் ஓதிட்டான்னு சொன்னான்னு வைங்களே, அவ்வளவுதான். எங்க 3 அவனை வந்து அது ஒரு நகைச்சுவை. எல்லாமே என்ன செய்யுது, நகைச்சுவையாகின்ற நிலைமை வந்து வைங்களே, என்ன நடக்கும்? பாதிப்பு உண்டாகும்.
பாதிப்பு உண்டாகினா நல்ல நண்பர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? அவரோட வானா, நாக்கு சரல, எது சரல, நாக்கு சரல, அவரோட வானா, நம்ம ஒதுங்கிடுவோம், என்ன பேச தெரியாது என்ற முடிவுக்கு என்ன செய்வாங்க? நீ உண்மையில நல்லா பேசக்கூடியவராக இருப்பீர்கள், நல்ல உணர்வுள்ளவராக இருப்பீர்கள், உங்கள்கிட்ட நிறைய திறமை இருக்கும். இந்த கெட்ட குணம் என்ன செஞ்சிரும்? உங்களை விட்டு அவர்களை ஒதுங்குறதுக்காக என்ன செஞ்சிரும்? ஆக்கிவிடும். அன்புள்ள இது வந்து எல்லார்ட்டையும் இன்றைக்கு இருக்குது, எல்லோரிடத்திலும் இந்த இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். விகிதாசாரத்தில் வேணும்னா வித்தியாசம் இருக்கலாம், ஆனா அளவு கடந்த நிலை எல்லா இடத்துலயும் என்ன செய்யுது இருக்குது. அளவு கடந்தனா என்ன? 50% இருக்க வேண்டியது அல்லது பொருத்தமான இடத்துல இருக்க வேண்டியது, பொருத்தமற்ற இடங்களை எல்லாரும் தான் யூஸ் பண்றோம். இது நம்ம வந்து நாங்களாக மாற வேண்டிய விஷயம். நம்ம எல்லோரும் என்ன செய்ய வேண்டியது? மாற வேண்டிய விஷயம். தௌவா களத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பிரயோஜனங்கள்ல ஒன்று அது. அன்புள்ள சகோதரர்களே, இது மிக முக்கியமான இடம். அப்ப நான் உங்களுக்கு 4 பாதிப்புகள் என்ன செய்திருக்கிறேன் சொல்லியிருக்கிறேன். நிறையவே நான் உங்களுக்கு என்ன செய்யலாம், சொல்லிக் கொண்டு போகலாம். பாருங்கள், இந்த பாதிப்புகளை உணர்ந்த நபித்தோழர்கள் எப்படி சொல்றாங்கன்னு சொல்லி உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். ரவுதத்துல் உகலா வ நுஸ்ஹத்துல் ஃபுதலா என்ற இமாம் இப்னு ஹிப்பானுடைய நூலிலே வரக்கூடிய ஒரு செய்தி இது. மன் கசுர லஹிகுஹு, எவருடைய சிரிப்பு அதிகமாகிறதோ, கல்லத் ஹைபத்துஹு, அவரை பற்றி அச்சம் குறைந்துவிடும், அவரை பற்றி ஸ்டேட்டஸ் என்ன செய்திடும், குறைந்துவிடும். வமன் மஸஹ, யார் அதிகமாக இந்த மிசாஹ், அதாவது நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களை கிண்டல் செய்யக்கூடிய உணர்வு அதிகமாக நடந்து கொள்கிறாரோ, உஸ்துகிஃப பிஹி, அவரை கேவலமா என்ன செஞ்சிருவாங்க, இரண்டாம் தரமாக என்ன செய்வார்கள், மாற்றி விடுவார்கள். வமன் அக்தர மின் ஷைஇன், எதை ஒரு மனிதன் அதிகமாக செய்தாலும் உரிஃப பிஹி, அதற்குரியவர் என அறியப்படுவார். எதாக இருந்தாலும் சரி, அது அவர்கள் என்ன செஞ்சிரும், அடையாளமாக விளங்கிவிடும். யார் சொன்னார் இது? உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். பாருங்க, வமன் மஸஹ உஸ்துகிஃப பிஹி, யார் இந்த நகைச்சுவை உணர்வை அதிகமாக வளர்த்துக் கொள்கிறார்களோ அவர்கள் உஸ்துகிஃப பிஹி, இரண்டாம் தரமாக மதிக்கப்படுவார்கள். அதே போல சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இக்தஸிர் ஃபீ மிஸாஹிக், உங்களது வந்து நகைச்சுவை உணர்வுல நடுநிலைமையாக நடந்து கொள்ளுங்க, கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள், வச்சுக்கோங்க, குறைங்க. ஃபைனல் இஃப்ராத ஃபீஹி யுத்ஹிபுல் பஹா, அதில் நீங்கள் மிதமிஞ்சி போவது உங்களுடைய செழுமையை இல்லாமலாக்கிவிடும், உங்கள்கிட்ட உள்ள செழிப்பை என்ன செஞ்சிடும், இல்லாமலாக்கிவிடும். வயுஜர்யு அலைக்க சுஃபஹா, மடையர்களையும் அறிவினர்களையும் உங்களுக்கு எதிராக மாற்றிவிடும், உங்களையே நையாண்டி செய்யறதுக்கு என்ன செஞ்சிடும், கொண்டு வந்து விடும். யார் சொல்றாங்க? சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்படுது, ஹல்கான அஸ்ஹாபு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத்ஹகூன், நபித்தோழர்கள் ஒருவருக்கொருவர் சிரிக்கக்கூடியவர்களாக இருந்தார்களா அப்படின்னு கேட்கப்படுது. கால நஅம், ஆம். வல் ஈமானு ஃபீ குலூபிஹிம் மிஸ்லல் ஜிபால், அவர்கள் சிரிக்கின்ற அந்த நேரத்திலும் உள்ளத்தில் ஈமான் மலையளவில் இருந்தது. உள்ளத்தில் ஈமான் மலையளவில் இருக்கிற நேரத்தில் தான் அவர்கள் என்ன செய்தார்கள், சிரித்தார்கள். சிரித்தார்கள் மட்டும் எடுக்கிறோம், எது எடுக்கல? ஈமானிய உணர்வு எந்த அளவுக்கு இருந்த இடத்தை நம்ம எடுக்கவில்லை. அதே போல சுஃபியான் இப்னு உயைனா என்ற ஒரு சிறந்த ஒரு மார்க்க அறிஞர், அவரிடத்தில் கேட்கப்பட, அதாவது மிசாஹு ஹஜனா, இந்த அதாவது நகைச்சுவை இருக்கிறது அசிங்கமானது, ஐ முஸ்தன்கர், மிகவும் மோசமானது, அப்படித்தானே என்று கேட்கப்படுகிறது. ஃபஅஜாப காஹிரன் இல்ல பல் ஹுவ சுன்னா, அது நல்லது. யார் சொல்றார்? சுஃபியான் தௌரி சொல்றாரு, சுஃபியான் இப்னு உயைனா சொல்றார் நல்லது. லாக்கின் லிமன் யுஹ்சினுஹு வ யதஉஹு ஃபீ மவாதிஹி, யார் அதை திறன்பட செய்து எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல யூஸ் பண்ணுவாரோ அவருக்கு மட்டும். எங்க நகைச்சுவை செய்யணும், எப்படி செய்யணும் அப்படி தெரிஞ்சு செய்யறாரு. இவருடைய கௌரவம் என்ன, இவருடைய மரியாதை என்ன, இப்ப யார் இருக்கிறாங்க இந்த இடத்துல, இப்படி சொன்னா இவருக்கு என்ன நடக்கும் என்பதை புரிஞ்சு செய்வார் அவருக்கு தான். நீங்க அப்படி செய்து பாருங்க, நண்பர்கள் உங்களோட நகைச்சுவை விரும்புவார்கள். ஏன்னா உங்களை நீங்க அவரை அறிஞ்சு கொண்டீங்கன்னு அவருக்கு வழங்கி இந்த இடத்துல பேசக்கூடாது, இந்த இடத்துல பேசலாம், இந்த அளவு ஓகே, இந்த விஷயம் சொன்னா அவருக்கு கவலை வந்துடும் என்பதெல்லாம் புரிஞ்சு யார் செய்கிறாரோ அவருக்கு என்னது அது ஓகே அப்படி என்று சொல்லி சுஃபியான் இப்னு உயைனா சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த பாதிப்பு இப்ப நான் உங்களுக்கு சொன்ன இந்த அதாவது மிக முக்கியமான இரண்டாவது அம்சம் என்ன? அதாவது நல்ல நகைச்சுவைகள் அனுமதி இருந்தாலும் எல்லை மீறினா என்ன செய்யும்? பெரிய பாதிப்புகளை எங்களுக்கு என்ன செய்யும், ஏற்படுத்தும் என்பதை நான் உங்களுக்கு என்ன செய்திருக்கிறேன், சொல்லி இருக்கிறேன். முதல் அம்சம் என்ன? எங்கள் வார்த்தைக்குரிய மரியாதையை இல்லாமலாக்கிவிடும். இரண்டாவது, எமது பெருமதிமிக்க செயல்களுடைய அந்த வெளிவை என்ன செஞ்சிடும், அப்படியே குறைச்சிடும். மூன்றாவது என்ன? உங்களுக்கு எதிராக உங்களுக்கு சூழ உள்ளவர்களை என்ன செஞ்சிடும், சாதாரணமான மனிதர்களை கூட என்ன செஞ்சிடும், அறிமுகமற்றவர்களை கூட எதிராக மாற்றிவிடும். நான்காவது என்ன? நல்ல நண்பர்களை உங்களை விட்டு தூரமாக்கும். நீங்கள் சில பொழுது என்ன செஞ்சிருவீங்க, நல்லவர்களை விட்டு தூரமாக வருவீங்க. அவங்களோட வார்த்தைகளால நீங்க அளவாக வச்சீங்கன்னு சொன்னா உங்களோட அளவாக என்ன செய்வார்கள், இருப்பார்கள். நெருக்கமாக பழகலாம். நகைச்சுவையுடைய உணர்வு என்ன செய்யணும், சரியாக உரிய இடத்துல இருக்கணும். அதான் மிக முக்கியமான அம்சம். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, இன்னும் புரிஞ்சுக்கங்க, இதை இன்னும் விளங்கிக் கொள்வதற்காக நான் சொல்கிறேன். சில நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள், நான் சொன்னேனே சிலரை வந்து நம்ம அவாய்ட் பண்ண எல்லாமே இருந்துரும். நீங்க விரும்புறீங்களா உங்களோடு பழகக்கூடியவர்கள் நயவஞ்சகமாக பழகுவதை நீங்க விரும்புறீங்களா? விரும்ப மாட்டீங்க. பக்கத்து வீட்டில் ஒருவர் உங்களுக்கு நகைச்சுவையாக ஒரு ஆள் அம்பிட்டுட்டார், பக்கத்து வீடு ஒருத்தர், அல்லது உங்களோட குடும்பத்தில் ஒருவர் இந்த மாதிரி நகைச்சுவையாக அம்பிட்டுட்டார், உங்களுக்கு அவரை தவிர்த்துக்கள் எல்லாம் இருக்குது. அவர் எப்போ பார்த்தாலும் அடிக்கிற நகைச்சுவை உங்களை மட்டம் தட்டுற அமைப்பில், உங்களை கீழ் போற அமைப்பில் இருக்கு. ஆனால் அவருடைய நகைச்சுவை உணர்வது உங்களை அவர் கேவலமா நினைக்கல, நல்ல மனிதன் வைங்க. நீங்க என்ன செய்வீங்க? தடுமாறுவீங்க. என்ன செய்யறது, என்ன மாதிரி நடந்து கொள்றது, தடுமாறுவீங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு பாருங்க, அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னா லனக்ஷுரு ஃபீ வுஜூஹி அக்வாமின் வ இன்ன குலூபனா லதல்அனுஹும். சிலர்களை பார்த்து நாம் பல்லிழித்து பேசுகிறோம், எங்கள் உள்ளங்கள் அவர்களை சபித்துக் கொண்டிருக்கின்றன. சிலரை பார்த்து நாம் பல்லிழித்து பேசுகிறோம், எங்களது உள்ளங்கள் அவர்களை சபித்துக் கொண்டிருக்கின்றன. இது யாரை சொன்னது? நயவஞ்சகர்களை, முனாஃபிக்கீன்களை சொன்னது. இஸ்லாத்திலேயே முனாஃபிக்கீன்களை சொன்னது. ஆனா அவங்கள தவிர்க்க எல்லாம் என்ன செய்றாங்க, பழகி கொண்டிருக்கிறாங்க. நம்ம கேள்விப்பட்ட செய்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு ஒருவர் வாராரு, அனுமதி கேட்கிறார். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, பிஸ இப்னுல் அஷீரா, இவர் வந்திருக்கிறாரே என்ன மாதிரி பேசினாங்க. பின்னர் அனுமதி கொடுத்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அவரோட சிரித்து பேசினார்கள். போனோடனே ஆயிஷா எல்லாம் கேட்டாங்க, என்ன கேட்டாங்க, இப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி சிரிச்சு பேசுறீங்களேன்னு உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதர்களே மிக மோசமானவர் யார் தெரியுமா? தவிர்க்க முடியாமல் அவருடைய கெட்ட குணத்திற்காக பழகக்கூடியவர்கள். தவிர்க்க இயலாது, ஆனா அவருடைய குணம் வந்து ஒரு மாதிரியா இருக்கும், அதனால என்ன செய்யறாங்க, சரி என்று பொறுத்து கொண்டு போறாங்களே, இவங்க தான் மக்களில் மிக மோசமானவர்கள். அப்ப இந்த நிலை என்ன செய்யக்கூடாது சகோதரர்களே, நாம் அடைந்து விடக்கூடாது என்பதற்காக நான் இந்த விஷயத்தை என்ன செய்கிறேன், உங்களிடத்தில் சொன்னேன். இது மூன்றாவது அம்சம்.